நல்லவே நல்லா வாழ்ந்தா தப்புல நல்லவன வாழவிட யாருக்கும் கொப்புல்ல பணமரம் காய்ச்சா நுங்கு தூர பிறந்தவனா பங்கு இடையில் பாடக்கூடாது சிந்து போட்டி நான் சங்கம் நான் பின்பு உண்மையை சொல்லுவன் குற்றவாளி உறுதிப்படுத்த ஏது பத்திரகாளி கரும்பு என்றைக்கும் கசக்காது மிளகாப்பழை என்றைக்கும் இனிக்காது வீண்பலி என்றைக்கும் பணிக்காது விளைச்சல்லாத வயிறு ஆடி மாசம் கதைச்சா முனைக்காது பணமரம் தினமரம் உடிஞ்சா தலைக்காது வாய்பூசணும்ாரக்கான கூட கெரு சொல்லி ஏற்றணும் நல்லதை சொல்லணும் கெட்டதை தீயணும் போட்டிண்ணா வெள்ளனும் அகில நீ இருக்கு நல்ல கெட்ட கிழங்க கிட்ட எடுத்து சொல்லணும் நான் பார்க்கறது ஏவாரம் வீட்டுக்கு முன்னாடி இருந்தா தாவாரம் கோடிக்கு பக்கத்துல தான் தேவாரம் நல்ல ஒரு இருக்காது நல்ல மனிதன் வாழ முடியாது உண்மையை சொன்னா காலம் கிடையாது நல்ல ஒரு லிக்கணம் வேப்பங்காய்னா தச்சனம் டெய்லர்னா தச்சனம்